Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்க பொரியை வச்சு நல்லா மொறு மொறுன்னு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். யூஸ்வலாக உளுந்து வச்சு வடை ஊற வச்சு மாவு அரைச்சி நம்ம வடை செய்வோம். அதை விடவுமே இது வேலையும் ஈஸி, டேஸ்ட்டும் இன்னும் கூட அதிகமாக நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. வடை செஞ்சிட்டு இருக்கும்போதே பாதி காலி ஆயிடுச்சு. மிச்சம் மீதாரியை காப்பாற்றி வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க இந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் 3 கப் பொரி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 கப் பொரியை தண்ணி ஊற்றி நல்லா பொரி வந்து தண்ணியை உறிஞ்சணும். அந்த அளவுக்கு நம்ம அலச போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பொரியுமே இதில் தண்ணியை வடிச்சிட்டு மாற்றி வச்சுக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் எந்த கப்பில் பொரி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் வந்துட்டு ரவை எடுத்துக்க போகிறோம். 3 கப் பொரிக்கு 1 கப் ரவை. அதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம அலசி வச்சுருக்க பொரியை சேர்த்துடலாம். இது கூட எந்த கப்பில் பொரி ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா மாவு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரவை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறோம். ரவை அந்த பொரி பேஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேண்டாம். கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா ரவை, பொரி பேஸ்ட்டு, தண்ணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி பேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நைஸாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் கை வச்சுட்டு நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கையால் இதை நல்லா அடிச்சு அடிச்சு இப்படி பிசையணும். அப்போ தான் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். வடையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு, ரெடியாக இருக்குது இப்போ மாவு. அடுத்து கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி அந்த மாவை எடுத்து நம்ம உளுந்த வடை போடுவோம் இல்லை, நடுவில் ஹோல் போட்டு அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. ஒரு சைடு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கும் வடை. இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பொரி வடை. நம்ம உளுந்து மாவை உளுந்து ஊற வச்சு அதை அரைச்சி அதில் போடுறத விட இது சிம்பிளாக ஈஸியாக பொரிய வச்சு செஞ்சிடலாம் உடனே. அவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.